பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தேர்தல் பரப்புரை நேற்றிரவு சென்னை Kodungaiyur இல் நடைபெற்றது.
தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து எல்லா ஊருக்கும் போறாரு, எந்த ஊர்லயும் பிரச்சனை இல்லை. ஆனா கரூருக்கு போகும்போது மட்டும் பிரச்சனை வரும். 10 ரூபா பாட்டிலுக்கு கமிஷன் வாங்குறாரு நீங்க சொல்றீங்க. அந்த 10 ரூபா பாட்டிலுக்கு கமிஷன் வாங்க போறாருன்னு சொல்லி பாட்டு பாடின உடனே செருப்பை தூக்கி வீசுறாங்க. கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. ஆனால் இதை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் முற்றிலுமாக இன்னைக்கு மறுக்கிறார்கள். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனவர்கள் 52 பேர், ஆனால் முதலமைச்சர் சொல்வது 200 பேர். இதுல முன்னுக்கு பின் நிறைய முரணாக செய்திகள் வருகிறது. ஆனால் என்ன செய்தார்கள் அவர்கள்? சிபிஐ ஒரு என்ன செய்திருக்கிறார்கள்? முதலிலே சம்பவம் நடந்த உடனே சீஃப் செக்ரட்டரியை கூப்பிட்டு கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் ஒரு ரிப்போர்ட் கேட்கிறாங்க. ரிப்போர்ட் கேட்டு ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு தனிநபர் ஆணையத்தை ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் என்கின்ற ஒரு நீதிபதியை அங்கே நியமிக்கிறார்கள். அவசர அவசரமாக முதலமைச்சர் புறப்பட்டு செல்கிறார். ஒரு ஆளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணா 1.5 மணி நேரம் ஆகும். 41 பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா எவ்வளவு நேரம் ஆகும்? சரி, 41 பேர் அங்க பண அறையில அங்க எத்தனை டேபிள் இருந்துச்சு, எப்படி பண்ணீங்க, இதெல்லாம் உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. ஏன் காவல்துறை அவர்கள் கேட்கிற இடத்தில் அனுமதி கொடுக்கப்படவில்லை? கேட்ட இடத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை அங்க வந்திருக்கே செய்ய. ஆக திட்டமிட்டு செய்யப்படுகிற இது ஒரு படுகொலையாகத்தான் நான் நினைக்கிறேன். குற்றவாளி யார் என்பது தெரியும். அதில் திமுகவை சேர்ந்தவர்கள், முன்னாள் அமைச்சர் நிச்சயமாக அதிலே மாட்டுவார்கள். திமுக பின்னணியிலே இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக தெரிவிக்கிறேன்.